எங்கெங்கெல்லாம் பருப்பு சேர்க்குறோமோ அங்கெல்லாம் கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கணும். யூஸ்வலாக ம வத்த மிளகா அதெல்லாம் போட்டு கொத்தமல்லி வர, அதுக்கப்புறம் தேங்காய், அப்புறம் பருப்பு எல்லாம் போட்டு அரைப்பாங்க மிக்சியில் போட்டு. அதெல்லாம் அரைச்சதான் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் என்கிட்ட பச்சை மிளகா நிறைய இருக்குது, அதனால் பச்சை மிளகா போடுறேன். காஞ்ச மிளகா தான் யூஸ்வலாக சேர்ப்பாங்க. வாழைத்தண்டு, வாழைக்காய், வாழைப்பூலாம் வந்து கருத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு யூஸ்வலாக தண்ணியில் தயிர் ஊற்றிட்டு அது அதில் போட்டு வைப்பாங்க, கொஞ்சம் கருக்காமல் இருக்கணும் அப்படின்னு. கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தேங்காய்.